அக்னிவீருக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் பேஸ் பண்ணி நம்ம எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க மாணவர்களுக்காக முப்படையில இருந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிருக்கோம். என்னால அகாடமி வந்து படிக்க முடியலன்ட்டு நினைச்சிட்டு இருக்க மாணவர்கள், வீட்ல இருந்தே நான் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்காக ஆன்லைன் கோர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்கோங்க. இந்த கோர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி டேஸ்க்கான ஷெட்யூல் இருக்கும். ஓகேங்களா? இந்த கோர்ஸோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா வார் சீரிஸ். ஓகேங்களா? அக்னிவீரை பொறுத்த வரைக்கும் என்னது, சோல்ஜர். சோல்ஜர்ஸை பேஸ் பண்ணி வந்து நம்ம இதுக்கு வார் சீரிஸ்னு பேர் வச்சிருக்கோங்க. இது வந்து உங்களுக்கு மொத்தம் ஐம்பது நாள் நடக்கும். ஓகேங்களா? இந்த ஷெட்யூல்லயே வந்து மென்ஷன் பண்ணிருப்போம். இது ஐம்பது நாள்ல என்னென்ன கிளாஸ் இருக்கும், டெஸ்ட் இருக்கும், எல்லாமே வந்து இதுல நம்ம கொடுத்துருப்போம். இதோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபார்ட்டி நைன் தாங்க, எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் தான். இதோட அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இது உங்களுக்கு மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ற ரெண்டு மாசத்துக்கான காஸ்டா தான் இருக்க போகுது. சரிங்களா? சரி, ஓகே. இந்த சி இந்த ஆன்லைன் கோர்ஸ்ல என்னென்னலாம் இருக்குது பாத்துடலாமா? உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து previous question paper base பண்ணி உங்களுக்கு வந்து கிளாஸஸ் எடுத்துருப்பாங்க. வெறும் கிளாஸஸ் மட்டும் இல்லை, இந்த கிளாஸ் கூடவே சேர்ந்து உங்களுக்கு என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா டெஸ்ட்டும் இருக்கும். இந்த கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல நடக்கும். ஓகேங்களா? சப்போஸ் எனக்கு வந்து நான் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு வந்துட்டேங்க, இப்போ எனக்கு வந்து பார்க்கணும், கொஞ்சம் ஒரு சிலது தமிழ்ல பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸ் எல்லாமே இது பைலிங்குவல்லே இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் வந்துச்சுனாலும் அதை வந்து நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். தமிழ்லயும் இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்கும், நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ் நடக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ் நடக்கும். அது கூட வந்து பாத்தீங்கன்னா டெய்லி அதுக்கான டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். இப்போ ஒரு கிளாஸ் நடக்குதுன்னா அதுக்கு நீங்க பிராக்டிஸ் பண்றதுக்கு அந்த கிளாஸ் நீங்க பாத்துறீங்களா, உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த கிளாஸ்ல வந்து ஒரு நாலேஜ் வந்திருக்கு அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அதுக்காக வந்து ஒரு பிராக்டிஸ் கொஸ்டின் மாதிரி கொடுத்துருவாங்க. பத்துல இருந்து பதினஞ்சு கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? அதை நீங்க அப்படியே டெஸ்ட் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு பாத்தீங்கன்னா முக்கியமா எப்படி கொடுத்துருப்பாங்க பாத்தீங்கன்னா சிபிடி டைப்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? Computer based exam. நீங்க இப்போ எக்ஸாம் எழுத போறீங்கன்னா அது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிபிடி டைப்ல தான் வந்து கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே வரப்போகுது. ஸோ வந்து இங்கேயே உங்களுக்கு நாங்க சிபிடி டைப்ல வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு வந்துரும். ஓகேங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, சப்ஜெக்ட் வைஸ் வந்து தனித்தனி வகுப்புகள்னு சொல்லியிருக்கோமா. சப்ஜெக்ட் வைஸ் அதாவது இப்போ சயின்ஸ் எடுத்தோம்னா சயின்ஸ்ல வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு இருக்கா. இதுல பிசிக்ஸ் எடுத்தோம்னா பிசிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு யூனிட் வரும். இந்த ஆறு யூனிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து கிளாஸஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு நாளைக்கு வந்து ஒரு டெஸ்ட் வந்து நம்ம இதுல கண்டக்ட் பண்ணுவோம். அஞ்சு நாளைக்கு ஒரு டெஸ்ட்னா இப்போ day one, day two, day three, day four, day ஃபைவ்னு அஞ்சு நாள் முடிஞ்சிச்சுன்னா அந்த அஞ்சு நாளைக்கு ரெண்டு ரெண்டு கிளாஸ் மொத்தம் பத்து கிளாஸ் வந்துடும். இந்த பத்து கிளாஸையும் சேர்த்து உங்களுக்கு வந்து அந்த அஞ்சாவது நாள்ல வந்து ஒரு டெஸ்ட் சிபிடி டைப்லேயே தான் கண்டக்ட் பண்ண போறோம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சிபிடி டைப்லேயே தான் வரும். நீங்க வந்து மொபைல்லேயே அட்டன் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? டைமிங்கும் இதுல வந்து போயிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் அந்த ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? Revision test and full test. Revision test வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க இந்த ஐம்பது நாள் முடிச்சிட்டீங்க. ஐம்பது நாள் முடிச்சதுக்கு அப்புறம் நான் எவ்வளவுதான் தெரிஞ்சிருக்கிறேன் ரிவிஷன் பண்ணி பார்க்கணும்ல, ஒட்டு மொத்தமா ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு அந்த ரிவிஷன் டெஸ்ட் போட்டு பார்த்தலாம். ரிவிஷன் டெஸ்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டும் வந்து நம்ம இதுல இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு சிபிடி டைப்ல தான் நடக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து நீங்க எக்ஸாம் போயிட்டு ஒரு பதட்டமே இல்லாம அட்டன் பண்றதுக்காக எல்லாமே இங்க வந்து சிபிடி டைப்லேயே கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த ஷெட்யூல் எப்படி இருக்குன்னு உள்ள போய் பார்த்துடலாமா?
ம் ஷெடியூல்ல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துரும். ஓகேங்களா? இதுலயே வந்து கிளாரிஃபிகேஷன் இருக்கு. உங்களுக்கு என்னென்ன இருக்குது, என்னென்ன கிளாஸஸ்ல என்னென்னலாம் கொடுத்துருப்போம் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்போம். இதுலயே வந்து பாருங்க, பத்துல இருந்து பதினஞ்சு வினாக்கள் பிராக்டிஸ் கொஸ்டினாக கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணிருக்கோம். ஒரு கிளாஸ் முடிஞ்சுச்சுன்னா பத்துல இருந்து பதினஞ்சு கொஸ்டின். ஓகேவா? நீங்க இதை ஃபுல்லா படிச்சு பாருங்க. படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே வந்து கிளாரிஃபை வரும். ஓகேங்களா? அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தலாமா? ம் அடுத்து பாருங்க, இதுதான் ஷெடியூல். ஓகேவா? கிளாஸ் ஒன் கிளாஸ் டூ தனித்தனி மென்ஷன் பண்ணிருக்குமா? கிளாஸ் ஒன் கிளாஸ் டூ நடக்கும். இப்போ வந்து டே ஒன்னு நீங்க எடுத்துக்கிறீங்க. டே ஒன் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்ன இருக்கு? மேக்ஸ். மேக்ஸ்ல நம்பர் சிஸ்டம். இந்த நம்பர் சிஸ்டம் நீங்க முடிச்சிட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்குன்னு பாக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இங்க வந்து பிராக்டிஸ் செட்டு சிபிடி டைப்ல வந்து டெஸ்ட் ஒன் பிராக்டிஸ் கொஸ்டின் வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கொஸ்டின் இருக்கும். அதை நீங்க முடிச்ச உடனே அந்த டெஸ்ட் போட்டு பாத்துருங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம எதனா ஒரு டாபிக் பாக்குறோம், இது நம்மளுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அதுக்காக இந்த பிராக்டிஸ் செட் கொஸ்டின்ஸ் எல்லாம் கொடுத்துருப்போம். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கிளாஸ் முடியும் போதும் ஒவ்வொரு கிளாஸ் முடியும் போதும் உங்களுக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா ஒரு வந்து டெஸ்ட் வந்து நீங்க அட்டன் பண்ணிட்டே வந்துருங்க. இதெல்லாம் முடிச்சிட்டீங்க. இப்போ இந்த அஞ்சு நாள் நீங்க வந்து இதே மாதிரி கிளாஸ் டெஸ்ட் எல்லாமே அட்டன் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா கடைசியா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் ஒன் கொடுத்துருக்குமா? ஐம்பது நாளைக்கும் வந்து அஞ்சு அஞ்சு நாளைக்கு வந்து ஷெடியூல் பண்ணி ஒரு டெஸ்ட் கொடுத்துட்டு வந்திருப்போம். ஸோ இப்போ டெஸ்ட் ஒன்ல இந்த அஞ்சு நாள் நீங்க என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க அதை வச்சு உங்களுக்கு வந்து சிபிடி டைப்ல டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? சிபிடி டைப்ல தான் நடக்கும். எந்த டெஸ்டா இருந்தாலும் சரி உங்களுக்கு சிபிடி டைப்ல தான் நடக்கும். உங்களுக்கு மெயின் எக்ஸாம் எப்படி நடக்கும், சிபிடி டைப்ல நடக்கும். எல்லாமே இங்க சிபிடி டைப்ல இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி தான் இருக்கும். எல்லா ஷெடியூலும் வந்து பாத்துங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இது கொடுத்துருப்பாங்க. இந்த ஷெடியூலை வந்து நீங்க பாத்துங்க. சப்போஸ் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு எதனா நோட்ஸ் வேணும்னாலும் நாங்க என்ன பண்ண போறோம், இதுலயே வீடியோ கீழே வந்து பிடிஎஃப் அட்டாச் பண்ணிருப்போம். நீங்க அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நீங்க நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? டெய்லி நோட்ஸை டெய்லி எடுத்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? பாருங்க, ஷெடியூல் என்னென்ன இருக்குன்றது டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க, பாத்துக்குங்க. உங்களுக்கு புக்ஸ் வேணும்னாலும் நம்மளோட மொபைல் ட்ரைனிங் அகாடமில இருக்கு. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்க்கும் கொடுத்துருப்போம். நீங்க அதுல போயிட்டு பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ரெண்டு புக் இருக்கும், டெக்ஸ்ட் புக்கும் இருக்கும். பிராக்டிஸ் பண்ணி பார்க்கறதுக்கு தனியா ஒரு புக் வந்து ரிலீஸ் பண்ணிருக்கோம், பை பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you.